ஒரு மனுஷனுக்கு நரகமே என்ன தெரியுமாங்கய்யா? அளவில்லாத கட்டுக்கடங்காத காட்டுமிராண்டித்தனமா தன்னுடைய ஆசைகளை வாழ்ந்துட்டு உடம்பு இயலாமை போயிட்டு மனசு அடங்காம சாவும் வராம இழுத்துட்டு இருக்கிற பீரியட் தாங்கய்யா நரகம். அந்த இடத்துல அந்த நரகம் அந்த நபருக்கு நடப்பதை நான் பார்த்தேன். உடம்பு இயலாமைக்கு போயிடுச்சு, மனசு ஏக்கத்துல தவிக்குது. இந்த ரெண்டுத்துக்கு நடுவுல பெரிய போர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீண்ட ஆயுள் வேணும்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் அந்த நீண்ட ஆயுள் போது நிறைவான மனநிலையையும் சேர்த்து இப்பவே உருவாக்க தயாராயிடுங்க. எத்தனை பேர் நீண்ட ஆயுள் வேணும்னு நினைக்கிறீங்க? நீங்கெல்லாம் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? அந்த நீண்ட ஆயுள் காலத்துல நிறைவான மனநிலையோடையும் வாழறதுக்கான மனசையும் தயார்படுத்திருங்க. இல்லைன்னா வாழ்க்கை நரகங்கய்யா, இல்லைன்னா வாழ்க்கை நரகம். இயலாமைக்கு உடம்பு போன பிறகு ஏக்கத்தில் மனசு கிடந்து தவிச்சதுன்னா அந்த ரெண்டுத்துக்கு நடுவில் நடக்கிற போர் தான் நரகம். அந்த நபருடைய மரணத்துல நான் பார்த்தேன், உயிர் வந்து முதல் சரீரத்திலிருந்து விலகிடுச்சு, ஊன் உடம்புல இருந்து விலகிடுச்சு. அப்ப உடம்பு இயலாமைக்கு போயிருச்சு. ஆனா இந்த பிராண சரீரம் அந்த ஆசைகள் அடங்கல. அது இதை கொண்டா அதை கொண்டா, இது என்னாச்சு, நான் என்னென்னவோ செய்யணும்னு நினைச்சனே, அதுக்குள்ள செத்து போயிட்டனா, அதுக்குள்ள என் மனசு என் உடம்பு இப்படி ஆயிருச்சா. அதாவது ஒரு கால் பந்தை ஒரு 150 பேர் 200 பேர் சுத்தி நின்று எட்டி உதச்சிங்கன்னா அந்த பந்து என்ன ஆகும்? அந்த மாதிரி ஒரு உயிரை 500 ஆசைங்க சுத்தி நின்று எட்டி உதைக்குது. ரசகுல்லா வேணும் வேணும் கேட்டனேடா, தின்னு தொலைச்சியாடா, இப்ப செத்து போயிட்டமேடா, நான் அதெல்லாம் பண்ணணும்னு சொன்னேடா, பண்ணியாடா, இப்ப செத்தே போயிட்டமேடா. இந்த மாதிரி வேறு வேறு திசையிலிருந்தும் ஆசைகள் எட்டி எட்டி உதைக்குது. அந்த உயிர் அல்லாடுகின்றது. ரொம்ப கடுமையான குழப்பத்துல, டென்ஷனா, ஸ்ட்ரெஸ்டா, துக்கமா.
உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்க சிந்தனையோட தொடர்பு தொடர்ச்சி உங்க கண்ட்ரோல்லே இல்லாம அறுபட்டு அறுபட்டு திரும்ப என்னமா ஏதோ நினைச்சிட்டு இருந்தா அதுக்குள்ள எங்கேயோ போயிட்டேனடா அப்படின்னு திரும்ப திரும்ப நீங்களே எடுத்துட்டு வந்து உங்களை மீண்டும் நினைவுபடுத்திக்கிறீங்க. அது எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கீங்க? உங்க கண்ட்ரோல்ல இல்லாமலே உங்க சிந்தனை அறுபட்டு அறுபட்டு போயிடுது பாருங்க. அதே நிலையில தான் அந்த ஜீவன் ரெண்டாவது உடம்புல இருந்து உயிர் விலகும் போது இருந்தது. நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன் ஒன்னொன்னுத்தையும் தெளிவா விளக்குறேன்னா, இது எல்லாம் யாரோ பக்கத்து வீட்டுக்காருக்கு மட்டும்தான் வரப்போகுதுன்னு தயவு செஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காதீங்க. இது யாருக்கெல்லாம் வரப்போகுது? நம்ம எல்லாருக்கும். எத்தனை பேர் மூச்சு விட்டுட்டு இருக்கீங்க? கை தூக்குங்க. உங்களுக்கு எல்லாம் வரப்போகுது. அதனால இல்ல இல்ல இவருக்கு வேணா வரும், எனக்கு வராது. கர்மம் கம்மியா பண்ணியிருந்தீங்கன்னா சாகும்போது வரும். கொஞ்சம் அக்கவுண்ட்ஸ் ஓவரா இருந்தா சாகிறதுக்கு முன்னாடியே வந்துரும். கர்மம் உடலை இயலாமைக்குள் தள்ளி, மனதை அடங்காமைக்குள் தள்ளி, இரண்டிற்கும் நடுவில் நடக்கும் யுத்தம் தான் கர்மம், நரகம். அப்படியே பார்த்துட்டே இருந்தனா அந்த மூணாவது உடம்புல இருந்து இந்த உயிர் சுருங்க ஆரம்பிச்சது, உள்வாங்க ஆரம்பிச்சது. அப்ப பார்த்தேன் இந்த குற்ற உணர்ச்சி, ஐயோ வாழ்க்கையில இதை செய்யணும்னு செய்யணையே, அதை செய்யலையே, இந்த தப்ப பண்ணிட்டனே, அந்த தப்ப பண்ணிட்டனே, அந்த குற்ற உணர்ச்சி வேற பொங்க ஆரம்பிச்சது அந்த நபருக்குள்ள. பார்த்தேன், முதல்ல வலி, அடுத்து ஏக்கம், இதெல்லாம் அனுபவிக்காம விட்டமேன்னு, அப்புறம் குற்ற உணர்ச்சி, இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டோமே தெரியாம. அந்த நேரத்துல அந்த புத்தி வந்து என்ன ஆகுது, முழுமையா குழப்பம் அடைந்து ஒரு பெரிய துக்கம், அந்த துக்க சேத்துல சிக்கிருது. அந்த துக்க சேத்துல சிக்கி அது அந்த துக்கத்துல இருந்து முடிவு பண்ணி அடுத்த ஜென்மம் எந்த ஜென்மம் முடிவு பண்ணி எடுத்தாலும் அடுத்த ஜென்மம் துக்கமா தான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. துக்கமான சூழலை நீங்க என்ன முடிவு எடுத்தீங்கனாலும் அது மீண்டும் துக்கத்தில் தான் கொண்டு போய்விடும். உங்க வாழ்க்கையில இதை ஒரு அடிப்படையான பாடமா வச்சுக்கோங்க. படுக்கை அறையில எழுதி வேணா ஒட்டி வச்சிருங்க. மனநிலை சரியில்லாத துக்கமான நேரத்தில் மனமே முடிவுகளை எடுக்காதே. ஒண்ணும் பண்ணாம சைலண்டா திருநீரை பூசிட்டு உட்காந்து சிவசிவான் தியானம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இல்ல எதுவுமே பண்ண தோணலைன்னா அட்லீஸ்ட் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்து தூங்கிருங்க. காலில் தண்ணி ஊத்துனீங்கன்னா நல்ல தூக்கம் வந்துடும். சில்லுன்னு காலில் தண்ணியை ஊத்திட்டு படுத்தாவது தூங்கிருங்க.